கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பணம் குடியை சார்ந்த ஸ்டாலின் என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு ஜெப விண்ணப்பம், சுகம், ஆரோக்கியம். அடிக்கடி சளி, இருமல், இப்படி அல்சர், இப்படிப்பட்ட பலவீனங்கள் ஏற்படுகிறது, அலர்ஜி, இதெல்லாம் மாறணும். கர்த்தர் சுகமாக இருக்கணும். ஆண்டவர் சொன்னார், பிரியமானவனே, பிரியமானவளே, பிரியமானவர்களே, உங்கள் ஆத்துமா வாழ்வது போல எல்லா விதத்திலும் வாழ்ந்து சுகமாய் சுகித்திருங்கள். அப்போ ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்ன? நம்ம சுகமாய் சுகித்திருக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தர் ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்திற்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வர பண்ணுவார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க குடும்பத்திலும் சுகமும் ஆரோக்கியமும் உண்டாகும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, பணங்குடியை சார்ந்த அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்களுக்காக, அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். குடும்பத்தில் சுகமும் ஆரோக்கியமும் உண்டாயிருப்பதாக. சங்கீதம் 122:7 சொன்னி, உன் அலங்கத்துக்குள் சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. சளி, இருமல், அல்சர், ஆண்டவரே அலர்ஜி, இதெல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடும். அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் நடக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நடக்காததெல்லாம் நடக்கும். நல்லா கவனிங்களேன், ஒரு காரியம் சாதாரணமாக நடக்குது, நடக்கும் அப்படின்னா நீங்கள் அதை பெருசாக எடுப்பீங்களா? பெருசாக எடுப்பீங்களா? நாளைக்கு நடக்க வேண்டிய எல்லா காரியமும் ரொட்டீனாக நடக்கும் அப்படின்னா பெருசாக எடுப்பீங்களா? எடுக்க மாட்டோம். நாளைக்கு நடக்கவே முடியாத ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த இன்னைக்கு உங்களுக்கு தூக்கம் வராது, சரியான சாப்பாடு இருக்காது, உங்களுடைய மனசு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், உங்கள் சிந்தையில் ஒரியாக இருக்கும், ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க, மற்றவங்ககிட்ட பேச மாட்டீங்க. ஏன்னா நாளைக்கு நடக்குமா நடக்காதா என்கிற ஒரு கேள்விக்குறி.
இப்போ உங்களுக்குள்ள அந்த சந்தேகமே வேண்டாம், எல்லாம் நடக்கும். என்ன நடக்கும்னா, நீங்கள் இதுவரைக்கும் நடக்காதுன்னு நினச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அது நடக்க போகுது. மற்றவங்களை பார்த்து இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நடக்க போகுது. பாருங்க, எலிசா என்கிற தெய்வ மனிதன் சமாரியாவினுடைய ராஜாவை பார்த்து சொல்கிறான், நாளைக்கு இந்நேரத்துக்கு ஒரு அதிசயமான காரியம் உங்களுடைய ஒளிமுக வாசல்ல நடக்கும். ஒருபடி வார்கோதுமை மாவு 2 சேக்கல், 2 படி வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும். அங்கே ஒரு மனிதன் ராஜாவுக்கு உதவியாக இருக்கக்கூடிய, கையிலாக கொடுக்கக்கூடிய அந்த மனிதன் சிரிக்கிறான், சிரிக்கிறான். இதெல்லாம் நடக்குமா? நடக்கிற காரியமா? நடக்கிறத தான் நீங்கள் பேசணும். நடக்காததை பற்றி ஏன் பேசுகிறீங்க? நடக்காத காரியத்தை ராஜாவிடத்தில் ஏன் சொல்கிறீங்க? வானத்தின் மதகுகளை திறந்தா கூட இது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ அங்கிருந்த தெய்வ மனிதன் எலிசாவுக்கு பயங்கர கோபம் ஏற்பட்டுச்சு. சொன்னார், நடக்கும் நடக்கும், நீ அதை பார்க்க மாட்ட, அவ்வளோதான், இப்படி நடக்கும். ஒரு படி கோதுமை மாவு ஒரு சேக்கலுக்கும் 2 படி வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும். நடக்கும், நடக்கிறத நீ பார்ப்ப, ஆனால் அதை ஒன்றை அனுபவிக்க மாட்ட. நல்லா கவனிங்க, ஒரு காரியம் சொன்னார், 2 காரியம் நடந்துட்டு அதே மாதிரி நடந்துச்சு. ஒரு படி கோதுமை மாவு ஒரு சைக்கிளுக்கு, 2 படி வார்கோதுமை ஒரு சைக்கிளுக்கு விற்கப்பட்டுச்சு. இன்னொரு காரியம் நடந்துச்சு பாருங்க, அது கொடூரமான காரியம். அந்த கைலாக கொடுக்கக்கூடிய அந்த உதவி செய்யக்கூடிய மனிதனை பார்த்து எலிசா சொன்னார்ல, நீ பாப்ப சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு நடந்துட்டு ஜனங்கள் கூட்டம் கீழே விழுந்துட்டான். ஜனங்கள் எல்லாரும் அவன் மேலே ஏறி மிதிச்சதுனால பார்க்குறான், பார்த்து கத்தறி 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 செத்துட்டான். அவன் சாகச்சல என்ன நினச்சிருப்பான்னு சொல்லுங்க. ஏன் இப்படி நான் சொன்னேன், நடக்காதுன்னு ஏன் சொன்னேன்? அதுவும் நடந்துச்சு. அந்த தெய்வ மனிதர் சொன்னோன்னு நடந்துட்டே புலம்பிருப்பான். உங்களை பார்த்து உலகம் புலம்பு போகுது. நடக்காது அப்படின்னு நினச்சிச்சுல்ல, அது நடக்கும் பொழுது உலகம் புலம்பும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்க்கு 10:27 வசனத்தில் ஒரு காரியத்தை சொல்கிறார். இது மனுஷனால கூடாதது தான், நடக்காதது தான், தேவனால் நடக்காதது அல்ல, தேவனால் கூடாததல்ல, தேவனால் எல்லாம் கூடும், எல்லாம் கூடும். நான் சொல்ல சொல்ல விசுவாசிப்பீங்களா? உங்களுடைய கடனை மாற்றக்கூடும், உங்களை ஆசீர்வதிக்க கூடும். நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கும்படிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும், நடக்கும். நீங்கள் ஏதாவது நஷ்டப்பட்டிருப்பீங்கன்னா அதை எல்லாவற்றையும் கர்த்தர் லாபமாய் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு மனிதர் இன்னொரு பெரிய பணக்காரன்ட்ட கடன் வாங்கிட்டாங்க. அந்த பணக்காரன் ஈவு இரக்கமே இல்லாத மனுஷன். அப்போ கொடூரமாக வந்து கஷ்டப்படுத்துகிறான். இவர் சொன்னார், ஐயா நீங்கள் கொடுத்த பணத்துக்கு மேலே நான் வட்டி கொடுத்துட்டேன், இனி என்னை அடித்து கொன்று போட்டாலும் என்னால் வட்டி கொடுக்க முடியாது, அசலை நான் கொடுத்துட்றேன். இவர் கோபத்தில், எப்போ கொடுப்ப, ஒரு டைம் சொல்லு, ஒரு வருஷத்தில் முழு பணத்தை நான் கொடுத்துட்றேன். அவர் சிரிச்சுக்கிட்டு, வட்டியே கொடுக்க முடியலன்னு சொல்கிற, ஒரு வருஷத்தில் எனக்கு டைம் தாங்க. இது எப்படி நடக்கும்? நான் ஆராதிக்கிற தெய்வம் சர்வ வல்லமையுள்ள தெய்வம், நடக்கும். ஒரு வருஷம் நான் வட்டி கேட்க மாட்டேன், பணத்துக்கு வந்து நிற்க மாட்டேன். ஒரு வருஷம் கழிச்சு என்ன ஆச்சரியம்னா, ஒரு வருஷம் ஆகலை, ஒரு நாளைக்கு முன்னாடி அத்தனை பணத்தையும் கொடுத்தாரு. அந்த ஒரு வருஷத்தில் கர்த்தர் இவரை பல பல மடங்கு ஆசீர்வதிச்சிட்டார். அந்த மனிதனை ஆடிட்டார். சைக்கிள் இல்லாமல் இருந்த மனுஷன் காரில் வந்து இந்த பணத்தை கொடுக்குறாரு, ஆடிட்டார். நடக்கும், நடக்கும், நடக்காத காரியம்லாம் நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நடக்காதுன்னு சொன்ன காரியம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.